வணக்கம் நண்பர்களே! காலம் எவ்வளவு வேகமா ஓடுது பாத்தீங்களா? ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முடிய போகுது. ஆனா வரப்போற ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டு சாதாரணமா கடந்து போற வருஷமா இருக்க போறது இல்ல. ஜோதிட ரீதியா மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் காத்துக்கிட்டே இருக்கு. ஏன்னு கேக்குறீங்களா? நவகிரகங்களிலேயே நீதிமான்னு சொல்லப்படுற சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. அதே போல குரு பகவானும் தன்னோட இடத்தை மாத்த போறாரு. இந்த ரெண்டு பெரிய கிரகங்களோட இடமாற்றம் சில ராசிக்காரங்களுக்கு ராஜயோகத்தை தரப்போகுது. ஆனா குறிப்பா எட்டு ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய சவால்களையும் சோதனைகளையும் கொடுக்க போகுது. ஐயோ, அப்போ என் ராசிக்கு ஆபத்தா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனின்னு பலவிதமான அமைப்புகள்ல சிக்கி ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய அந்த எட்டு ராசிகள் எவை, அவங்க என்னென்ன விஷயங்கள்ல உஷாரா இருக்கணும், வர்ற பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது, இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். உங்க ராசியும் இந்த ரெட் அலர்ட் லிஸ்ட்ல இருக்கான்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். முதல் ராசி மேஷம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டு மேஷ ராசிக்கு சற்று சவாலான ஆண்டாகவே அமையும். முக்கியமாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் வீடான விரயஸ்தானத்திற்கு செல்வதால் உங்களுக்கு ஏழரை சனியின் தொடக்கம் விரய சனி ஏற்படுகிறது. இதனால் தேவையற்ற செலவுகள் கட்டுக்கடங்காமல் போக வாய்ப்புள்ளது. தூக்கமின்மை அல்லது மன அமைதியின்மை ஏற்படலாம். எந்த ஒரு புதிய முயற்சியிலும் தடங்கல்கள் வரக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். அதே போல ஆண்டின் பிற்பகுதியில் குரு நான்காம் இடத்திற்கு வருவதால் தாயாரின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. சொத்து தொடர்பான விஷயங்களில் அவசரப்பட்டு முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். வெளியூர் பயணங்களில் ஆவணங்களை சரியாக கையாள்வது நல்லது. இரண்டாவது ராசி மிதுனம். மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு சனி பகவான் பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதை கண்டக சனி அல்லது தொழில் சனி என்று கூறுவர். இது வேலை மற்றும் தொழிலில் அதிகப்படியான அழுத்தத்தை கொடுக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படும் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனால் அதற்கான அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புள்ளதால் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. யாரையும் முழுமையாக நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். ஆண்டின் நடுப்பகுதியில் குரு இரண்டாம் இடத்திற்கு பெயர்வது ஆறுதல் அளித்தாலும் தொழில் ரீதியான முடிவுகளில் அதிக கவனம் தேவை. மூன்றாவது ராசி சிம்மம். சிம்ம ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இது அஷ்டம சனி காலமாகும். இது உடல் நலம் மற்றும் மனநிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனம் தேவை. எதிலும் அவசரப்படாமல் நிதானத்தை கையாள்வது அவசியம்.
மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவதையோ அல்லது பண பொறுப்பேற்பதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தேவையற்ற அவப்பெயர்கள் வர வாய்ப்புள்ளதால் உங்கள் பேச்சில் கண்ணியம் காப்பது நல்லது. நிதி நிலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் என்பதால் சிக்கனம் தேவை. நான்காவது ராசி கன்னி. கன்னி ராசிக்கு சனி பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இதுவும் கண்டக சனி அமைப்பாகும். இது முக்கியமாக கணவன் மனைவி உறவு மற்றும் கூட்டுத் தொழில் ஆகியவற்றில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு விஷயங்களுக்கு கூட வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்கள் அல்லது உறவினர்களுடனான உறவில் விரிசல் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளிடம் கணக்கு வழக்குகளை தெளிவாக வைத்துக் கொள்வது அவசியம். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் சட்ட வல்லுநர்களின் ஆலோசனையை பெறுவது பாதுகாப்பானது. ஐந்தாவது ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு சனி பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பஞ்சமசனி. இது முக்கியமாக குழந்தைகளை பற்றிய கவலைகளை உருவாக்கும். குழந்தைகளின் கல்வி, திருமணம் அல்லது ஆரோக்கியம் தொடர்பாக மன உளைச்சல் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்க வாய்ப்புள்ளது. பங்குச்சந்தை, சூதாட்டம் அல்லது அதிர்ஷ்டத்தை நம்பி செய்யும் முதலீடுகளில் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் என்பதால் அவற்றை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு மனதிற்கு அமைதியை தரும். கர்ப்பிணி பெண்கள் உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறாவது ராசி தனுசு. தனுசு ராசிக்கு இது அர்த்தாஷ்டம சனி காலமாகும். சனி நான்காம் வீட்டில் சஞ்சாரம். இது சுகஸ்தானம் என்பதால் உங்கள் சௌகரியங்கள் குறையலாம். தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம் அல்லது தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். வீடு, நிலம், வாகனம் வாங்கும் முயற்சிகளில் தடைகள் ஏற்படலாம் அல்லது வில்லங்கமான சொத்துக்களில் சிக்கிக்கொள்ளும் அபாயம் உண்டு. பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். இடமாற்றம் அல்லது தேவையற்ற அலைச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நெஞ்சுப்பகுதி சார்ந்த உபாதைகள், சளி, இருமல் போன்றவை வராமல் பார்த்து கொள்ள ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். ஏழாவது ராசி கும்பம். கும்ப ராசிக்கு ஜென்ம சனி முடிந்து சனி பகவான் இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். இது பாத சனி, ஏழரை சனியின் கடைசி கட்டம் ஆகும். ஜென்ம சனியை விட இது சற்று பரவாயில்லை என்றாலும் இது வாக்கு மற்றும் குடும்பஸ்தானம் என்பதால் குடும்பத்தில் குழப்பங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் பேச்சே உங்களுக்கு பகையாக மாறலாம். எனவே வார்த்தைகளில் நிதானம் மிக அவசியம். கண் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட உடல்நலப் பிரச்சனைகள் வரலாம். பணவரவு இருந்தாலும் கையில் காசு தங்காத அளவுக்கு செலவுகளும் வரிசை கட்டி நிற்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திணற நேரிடும். எட்டாவது ராசி மீனம். மீன ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டு ஜென்ம சனி ஆரம்பமாகிறது. ஏழரை சனியின் மையப்பகுதி.
இது மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகும். உடல் சோர்வு, மனக்கவலை மற்றும் காரிய தடைகள் ஏற்படலாம். எந்த ஒரு செயலையும் ஒன்றுக்கு இரண்டு முறை முயன்றாலே முடிக்க முடியும். நெருங்கிய நண்பர்களே எதிரிகளாக மாறும் சூழல் வரலாம். தொழிலில் மந்த நிலை அல்லது இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. தலை, மூட்டு வலி போன்ற உடல் உபாதைகள் தோன்றலாம். ஆண்டின் நடுப்பகுதியில் குருவின் பார்வை கிடைப்பது ஒரு பெரிய ஆறுதலாக இருந்தாலும், சனி உங்கள் ராசியிலேயே அமர்வதால் அகலக்கால் வைப்பதை தவிர்த்து இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதே புத்திசாலித்தனம். மேற்கண்ட எட்டு ராசிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் சவால்களை திட்டமிட்டு எதிர்கொண்டால் பாதிப்புகளை குறைக்கலாம். அகலக்கால் வைக்காமல் நிதானத்துடனும் இறை வழிபாட்டுடனும் செயல்படுவது வெற்றியை தரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த எட்டு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும். செய்ய வேண்டியவை: ஆரோக்கியத்தில் முன்னெச்சரிக்கை. சிறு உடல் உபாதையாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. குறிப்பாக நாற்பது வயதை கடந்தவர்கள் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். சேமிப்பு மற்றும் சிக்கனம். வரவிருக்கும் பணத்தை ஆடம்பர செலவு செய்யாமல் அவசர காலத்திற்காக சேமித்து வைப்பது புத்திசாலித்தனம். தங்கம் அல்லது பாதுகாப்பான திட்டங்களில் முதலீடு செய்யலாம். சட்ட ஆலோசனை. சொத்து வாங்குவது அல்லது விற்பது போன்ற விவகாரங்களில் ஆவணங்களை சரிபார்க்க தயங்காமல் வழக்கறிஞரின் ஆலோசனையை பெறுங்கள். செய்யக்கூடாதவை: ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். யாரை நம்பியும் எவ்வளவு நெருங்கிய நண்பராக இருந்தாலும் வங்கி லோன் அல்லது கடன் விவகாரங்களில் ஜாமீன் கையெழுத்து போடுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அது சற்றீதியான சிக்கலில் உங்களை மாட்டிவிடக்கூடும். வேலையை அவசரப்பட்டு விடாதீர்கள். அலுவலகத்தில் எவ்வித மனக்கசப்பு ஏற்பட்டாலும் மாற்று வேலை கையில் கிடைக்கும் வரை இருக்கும் வேலையை ராஜினாமா செய்ய வேண்டாம். இந்த ஆண்டு வேலை தேடுவது சற்று சவாலாக இருக்கக்கூடும். புதிய தொழில் முதலீடுகள். முன்பின் அனுபவமில்லாத புதிய தொழிலில் பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். குறிப்பாக கூட்டுத் தொழிலில் அதிக கவனம் தேவை. ரகசியங்களை பகிர வேண்டாம். உங்கள் குடும்ப விஷயங்களையோ அல்லது எதிர்கால திட்டங்களையோ மூன்றாம் நபரிடம் பகிர்வதை தவிர்க்கவும். அதுவே உங்களுக்கு எதிராக திரும்ப வாய்ப்புள்ளது. பரிகாரங்கள். இந்த ராசிக்காரர்கள் சனியின் தாக்கத்தை குறைக்கவும் மன அமைதி பெறவும் செய்ய வேண்டிய எளிய சனி பகவான் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு அல்லது பைரவர் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மையை தரும். சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றுவது தோஷத்தை குறைக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி. சனி பகவான் நீதிமான். எனவே இயலாதவர்களுக்கோ மாற்றுத்திறனாளிகளுக்கோ உங்களால் முடிந்த உதவியை உணவு, உடை அல்லது காலணி செய்வது சனியின் அருளை பெற்றுத்தரும். காகத்திற்கு உணவு. தினமும் காலையில் காகத்திற்கு சாதம் வைப்பதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இது முன்னோர்களின் ஆசியையும் சனியின் கருணையையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு. எவ்வித கிரக தோஷமாக இருந்தாலும் அதை கட்டுப்படுத்தும் சக்தி குலதெய்வத்திற்கு உண்டு. எனவே பௌர்ணமி அல்லது அமாவாசை நாட்களில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள்.
ஒரு நற்செய்தி, பாதிப்புகள் இருந்தாலும் ஒரு ஆறுதலான விஷயம் என்னவென்றால், இரண்டாயிரத்து இருபத்தாறின் பிற்பகுதியில் குரு பகவான் கடக ராசிக்கு உச்சம் செல்கிறார். குருவின் பார்வை பல ராசிகளுக்கு கிடைப்பதால் ஆண்டின் இறுதியில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரும் தைரியத்தையும் சந்தர்ப்பத்தையும் குரு பகவான் வழங்குவார். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்த இந்த எட்டு ராசிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் முழுக்க ரொம்பவே கவனமா இருக்கணும். நான் சொன்னதை கேட்டுட்டு ஐயோ நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதே, அஷ்டம சனி நடக்குதே அப்படின்னு யாரும் மனசுல பயத்தை வளர்த்துக்காதீங்க. ஜோதிடம்ங்கிறது ஒரு வழிகாட்டி பலகை மாதிரிதான். முன்னாடி ரோடு சரியில்லை, பள்ளம் இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம எப்படி வண்டியை மெதுவா நிதானமா ஓட்டிட்டு போவோமோ அதே மாதிரிதான் இதுவும். வரப்போற காலத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நிதானமா செயல்பட்டா எந்த பெரிய பிரச்சனையையும் நாம சுலபமா கடந்துடலாம். முக்கியமா நான் சொன்ன அந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாட்டை மறக்காதீங்க. எல்லாத்தையும் விட தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் கைவிடாதீங்க. ஏன்னா விதிங்கிறது பூட்டுனா மதிங்கிறது அதுக்கான சாவி. கடவுளோட அனுக்கிரகம் இருந்தா எதையும் ஜெயிக்கலாம். சரி, இன்னைக்கு நாம பார்த்த இந்த எட்டு ராசிகள்ல உங்க ராசி இருக்கா? இல்ல உங்க நண்பர்கள் உறவினர்கள் ராசி இதுல வந்திருக்கா? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உஷாரா இருந்துக்கிட்டும். இதே மாதிரி இன்னும் பல பயனுள்ள ஜோதிட தகவல்களுக்கும் ஆன்மீக குறிப்புகளுக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.